வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் மகாலிங்கம்ங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பூமி பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏக்கராங்க. ஒரு கட் ரோடு பேஸ்லிங்க. இந்த பூமி தானுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கராவுக்கு தோப்பு வருங்க. பாக்கி எம்டி லேண்டாக தான் வருங்க. நல்லா பூமி பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கொயராக இருக்குங்க. எந்த மூலையும் இழுக்காதுங்க. பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துக்கு இருக்குங்க. வடக்கு பார்த்த பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ ஈபி இருக்குதுங்க. வாஸ்துப்படி ஜல மூலையில் கிணறு, ஈபி எல்லாமே இருக்குதுங்க. கிணறுங்க, ஃப்ரீ ஈபிங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு நல்ல காப்பு மரங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவிலிங்க. அதாவது வந்து செஞ்சேரி மலை டு பெதப்பம்பட்டி போகிற மெயின் ரோட்டிலேருந்து கட் ரோட்டில் ஒரு 4 கிலோமீட்டர் வந்தோன்னா இந்த பூமி வந்துடலாமுங்க. மரத்தில் நல்லா காப்பு, நல்லா காப்புள்ள மரங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரை 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. 55 லட்சங்கிறது ஃபிக்ஸ்டு இல்லைங்க. பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாமுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.